இப்போ நான் கையில் வச்சிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு adjustable spanner. இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த adjustable spanner எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதும் நிறைய பேருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தான் தெரியாமல் இருக்கும். பொதுவாக போல்நட்டோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி இந்த இது த்ரெட்டை நம்ம லூஸ் பண்ணி டைட் பண்ணி அந்த போல்நட்டோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி இதோட ஹெட்டை அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம இது ஓப்பன் பண்ணலாம், க்ளோஸ் பண்ணலாம். ஸோ இந்த adjustable spanner ரொம்ப காலமாக இருக்குது, இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. இதுவும் ஒரு adjustable spanner தான். இந்த ஸ்பேனரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கையால் தனியாக அட்ஜஸ்ட் பண்ண தேவையில்லை. இந்த போல்நட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்கான் பாருங்க, 8 to 14. இந்த பக்கம் 8 mm வந்து 14 mm இருக்கும், இந்த பக்கம் கழட்டிக்கலாம். 15 mm வந்து 24 mm இருக்கும், இந்த பக்கம் கழட்டிக்கலாம். இந்த ஸ்பேனரும் adjustable spanner தான். அதாவது இது நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ண தேவையில்ல, ஜஸ்ட் அந்த போல்ட் மேலே வச்சு கொஞ்சம் இழுத்த மாதிரி டைட் பண்ணவோ லூஸ் பண்ணவோ நீங்கள் செய்யலாம். இந்த ஸ்பேனர் பார்த்தீங்கன்னா இந்த அட்ஜஸ்டபிள் அளவுக்கு இது ஸ்ட்ராங்காக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா இது ஹெவியான போல்நட்டெல்லாம் கழட்டலாம். அதாவது கழட்ட முடியல, ரொம்ப நாள் ரஸ்ட் ஆகி போச்சு, ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்றதையும் இதில் கழட்ட முடியும். பட் இதில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கிறத கழட்ட முடியாது. இதில் இருக்கிற மைனஸ் பாயிண்ட் மெயினாக என்னன்னா, இந்த எட்ஜஸ்லாம் கொஞ்சம் ஷார்ப்பாக கொடுத்துருக்கிறதுனால போல்ட்டுடைய ஹெட்டை வந்து ரொம்ப சீக்கிரமாகவே டேமேஜ் பண்ணிடுது. இதில் இன்னொரு மைனஸ் பாயிண்ட் இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்பேனருடைய ஃபினிஷ் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக கொடுத்துருக்கான். எந்த ஸ்பேனருமே வந்து ஃபினிஷ் வந்து ஷார்ப்பாக கொடுக்கக்கூடாது, ரவுண்ட் எட்ஜஸாக தான் இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பாக கொடுத்துருக்காங்க. லேசாக டைட் பண்ணும்போது இப்படி கையில் வந்து பட்டதுனாலும் இந்த இடத்துல காயமாயிடும். அது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பேனரில் ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. இன்னொரு மைனஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பேனர் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கிற போல் நட்ஸை நம்ம லூஸ் பண்ண முடியாது. அதே போல் ரொம்ப ரொம்ப டைட் வைக்கணும்னாலும் இந்த ஸ்பேனரில் வைக்க முடியாது. ஓரளவுக்கு டைட் வைக்கலாம், அதே போல் ஓரளவுக்கு டைட்டாக இருக்கிறத லூஸ் பண்ணலாம். இந்த ஸ்பேனரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இதில் நம்ம கையால் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அந்த ஹெட் சைஸுக்கு மாற்றிட்டே இருக்க வேண்டியது இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கையால் அட்ஜஸ்ட் பண்ணி தான் மாற்றுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி மாற்றினதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் இது கொஞ்சம் விரிஞ்சிரும், இல்லைன்னா கொஞ்சம் மாறும். மறுபடியும் மறுபடியும் இதில் கை வச்சு நீங்கள் திருப்புறதே உங்களுக்கு கொஞ்சம் டயர்டாகிடும். இது கொஞ்சம் வெறுப்பாக இருக்கும் இதில் கை வச்சு சுற்றி சுற்றி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு. பட் ஸ்டில் ஹெவி டியூட்டிக்கு பார்த்தீங்கன்னா இந்த அட்ஜஸ்டபிள் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். லைட் ஒர்க் நீங்கள் எதாவது பண்ணுறீங்க, கொஞ்சம் அதிகப்படியான போல் நட்ஸை ஹேண்டில் பண்ணுறீங்க, நிறைய சைஸஸ் இருக்குது, மாறி மாறி நீங்கள் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும், க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்னா நீங்கள் நிச்சயமாக இதை யூஸ் பண்ணுறது பெட்டர். நீங்கள் ஃபுல் டைட் வைக்கணும், ரொம்ப ஹெவி டைட் வைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இதை யூஸ் பண்ண முடியாது. இதை யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு ஒரு லிமிட்டுக்கு மேலே போகும்போது இதோடைய இந்த ஷார்ப் எட்ஜஸ் பார்த்தீங்கன்னா அந்த போல்ட் நட்டுடைய ஹெட்டை வந்து டேமேஜ் பண்ணும். அந்த போல்ட்டாக இருந்தாலும் சரி, நெட்டாக இருந்தாலும் சரி, ஹெக்ஸகன் ஷேப்பில் இருக்கும். அந்த ஹெக்ஸகன் ஷேப்பில் இருக்கிற அந்த கார்னர்ஸை வந்து இது டேமேஜ் பண்ணுது. இந்த டேமேஜ் பண்ணுறதுனால அது அடுத்த தடவை இந்த ஸ்பேனரில் போட்டு உங்களால் திறக்க முடியாது. இது ரொம்ப டேமேஜ் பண்ணிட்டீங்கன்னா எந்த ஸ்பேனரும் போட்டு திறக்க முடியாமல் போயிடும். ஸோ இந்த ஸ்பேனர் வந்து நிச்சயமாக ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டூல் தான். பட் நீங்கள் ஹெவி டியூட்டி யூசேஜுக்கு இது யூஸ்ஃபுல் கிடையாது. நான் இதை வாங்கி கிட்டத்தட்ட ஒரு மாதமாச்சு. ஒரு மாதமாக நான் சைட்டில் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இது ஆக்சுவலாக அன்பாக்சிங் வீடியோவே நான் போடணும்னு தான் நினச்சேன். அன்பாக்சிங்கில் நம்ம எதை பற்றி பேசுறதுனே தெரியல. இது புதுசாக நம்ம வாங்கினோம், ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கோம். இதை பற்றி நான் என்ன நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ 1 மந்த் யூஸ் பண்ணிவிட்டு இதனுடைய உண்மையான யூசஸ் என்னன்றதை சொல்லணும்னு தான் நினச்சேன். இதோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப காம்பேக்டாக இருக்குது. இதை கையை வச்சு எதுவும் அட்ஜஸ்ட் பண்ண தேவையில்ல. சாதாரணமாக நீங்கள் பாக்கெட்டில் வச்சுட்டு போகலாம். நீங்கள் எந்த சைஸ் வேணாலும் இதில் கொடுத்துருக்காங்க. 8 mmலேருந்து 24 mm இருக்கும். எந்த சைஸாக இருந்தாலும் நீங்கள் சாதாரணமாக ஓப்பன் பண்ணலாம், க்ளோஸ் பண்ணலாம். இதை நீங்கள் தாராளமாக ஒரு 250 ரூபா நான் கொடுத்து வாங்கியிருந்தேன் நான். தாராளமாக அந்த காசு கொடுத்து இது வாங்குறதுக்கு ஒர்த்தான பொருள் தான். இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதோடைய பிராண்டு பேரோ ஏதோ நான் சொல்ல விரும்பல. 17 in 1 adjustable ஸ்பேனர்னு போட்டிங்கன்னா ஒரு 4-5 பிராண்டில் இது காட்டும். உங்களுக்கு எது நம்பிக்கையான பிராண்டோ அதில் நீங்கள் வாங்கிக்கோங்க. இது விளம்பரம் பண்ணுறதுக்கான ஒரு வீடியோ கிடையாது. இந்த மாதிரி ஒரு டூல் இருக்குது, கொஞ்சம் ஹேண்டியாக இருக்குது, எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் கொண்டு போய் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. பட் நம்ம வழக்கமாகவே எதையும் விளம்பரம் பண்ணுறதில்ல, உங்களுக்கே தெரியும். நம்ம சேனலுக்கு எதுவும் விளம்பரமும் வரவும் போகிறதில்ல. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்பேனர் நீங்கள் வாங்குவீங்களா? இது வாங்கினா உங்களுக்கு யூஸ் ஆகுமா? இல்லை மற்றவங்க வாங்கலாமா? நீங்கள் இதை ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோவுடைய நிறை குறைகளை பற்றி எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். Thank you.